யாரோ ஒருத்தன் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம அந்த தேட்டர் வாசலில் என்னமா கஷ்டப்படுறோங்கிறீங்க. அடிபட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு மூச்சு திணறி இந்த உயிரும் போய் சில பேர் கட் அவுட் மேலே ஏறி நின்றுக்கிட்டு அங்கேருந்து தவறி விழுந்து மண்டை உடச்சி கை கால் உடச்சி என்னம்மா கஷ்டப்படுறோம். அப்பா அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ கஷ்டமும் எதுக்கு? அவங்க கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கு, வேறு எதுக்கும் கிடையாது. நம்ம ஏதாவது அந்த படத்தை பார்த்து ஏதாவது திருந்துட முடியுமா? ஏதாவது வாழ்க்கையில் ஏதாவது உருப்பட முடியுமா? இதை யாராச்சும் ஒருத்தவங்க சொல்ல முடியுமா, இந்த மாதிரி நான் சினிமாவை பார்த்து நான் உருப்பிட்டுட்டேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? யாராலையும் ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தான் சினிமா படங்கள் இருக்குது. அவங்களும் அதுக்காகலாம் படங்கள் எடுக்கலை, அவங்க சம்பாதிக்கிறதுக்கு தான் படங்கள் எடுக்கிறாங்க. நம்ம சம்பாதிக்கணும். எவன் கேடை கிட்டு போனால் நமக்கு என்ன? நம்ம எப்படி வேணால் சீனுங்கள் எடுப்போம், எப்படி வேணால் ஆபாசத்தை எடுப்போம், எப்படி வேணால் வன்முறையை எடுப்போம், எப்படி வேணால் காட்சிகள் எடுப்போம். ஆனால் நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரே மோட்டிவ் தானே தவிர உங்களை திருத்தணும், நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் மக்கள் நல்லா இருக்கணும், நல்லா உழைக்கணும் பண்ணணும் அந்த மாதிரியான படங்கள்லாம் வர்றதே கிடையாது. அந்த மாதிரியான படங்களே கிடையாது. நாம் வந்து அதை தான் அதை நினச்சிக்கணும். அதுவும் இல்லாமல் நாம் பொழுதுபோக்க பார்க்குறோம்னு நினைக்கிறீங்களா? அதுவும் கிடையாது. நம்ம பொழுதுபோக்க பார்க்குறதே கிடையாது. விடிய காலையில் 4 மணிக்கு படம் பார்க்குறதெல்லாம் வந்து பொழுதுபோக்கா யார் சொல்ல முடியும்? 4 மணிக்கு எந்திரிச்சு அடைஞ்சு பல்லு கூட விளக்க முடியாமல் விளக்காமல் போய் நம்ம தேட்டர் வாசலில் நிற்கிறோமே, அதுக்கு பேர் பொழுதுபோக்கா? கிடையவே கிடையாது. நாம் பொழுதுபோக்கெல்லாம் படம் பார்க்குறது கிடையாது. ஒரு தீவிரமாக பார்க்குறோம். அவங்க சம்பாதிக்கிறதுக்கு எடுக்கிறாங்க. ஆனால் நாம் வந்து ரொம்ப அவங்களோட மிஞ்சி போயிட்டோம். அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, என்னடா இப்படியெல்லாம் இருக்காங்களே அப்படின்னு எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு மிஞ்சி போய் நம்ம படத்தை போய் பார்க்குறோம். என்ன என்ன அப்படி என்ன அக்கறை, அப்படி ஒன்றும் தேவையில்லை. இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு போய் பார்க்கலாம். நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போய் பார்க்கணும். அதை விட்டுட்டு நம்ம டயத்தை ஃபுல்லாக ஒதுக்கி வச்சுட்டு நம்ம போய் படம் பார்க்குறதுங்கிறது வந்து நம்மளுடைய தப்பு தான். நம்ம சினிமாவில் அந்த ஒருத்தர் இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு அவர் அல்லு அர்ஜுன் அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவரை குறை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நமக்கு வந்து மண்டையில் ஏதாவது இருக்கணும். நம்ம தான் யோசிக்கணும், ஏன் நம்ம அந்த கூட்டத்தில் போய் அடிபடணும் உதப்படணும், அதுவும் குழந்தைய கூட்டிகிட்டு போய் அடிபடணும் உதப்படணுங்கிற ஒரு நினப்பு நமக்கு தான் வேணும். நமக்கு தான் நம்மளுடைய வாழ்க்கையை பற்றி அக்கறை வேணும். அவங்களுக்கு அந்த வாழ்க்கையை நம்மளுடைய வாழ்க்கையை பற்றி அக்கறையெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் பார்ப்பாங்க. தேட்டராக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய பெரிய நடிகராக இருக்கட்டும், இல்லை டேரக்டராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க அந்த படத்துலேருந்து சம்பாதிக்கணும் தான் நினைப்பாங்களே தவிர உங்களுக்கு வந்து உங்களை வந்து அவங்க கவலைப்படவே மாட்டாங்க. கூட்டம் கொண்டா சந்தோஷம் அவங்களுக்கு. ஆனால் நம்ம கூட்ட நெரிசலில் போய் சிக்கி சின்ன பண்ணமாகிறது நம்மளுடைய விதி. நம்ம விதி இல்லை, நம்மளுடைய என்ன சொல்கிறது, நம்ம இப்போ செய்கிற தப்பு. அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு நடிகர் நடிகர் வந்தால் கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம், ஏன்னே தெரியல என்ன அப்படி அவங்க. அதாவது அந்த ஒரு நடிகர் நடிகையை விட திறமையான மக்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பின்னாடி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோமா, அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அவங்கள எப்படி அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய நாலேஜ் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம ஏதாவது அவங்க செய்கிற விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம வாழ்க்கையில் முன்னேற ட்ரை பண்ணுறோம். அது மாதிரி இருந்துட்டு போக வேண்டியது தானே. ஏன் ஒரு நடிகர் நடிகை பின்னாடி இவ்வளோ ஓட்டம்? அதில் சில நடிகர் நடிகை பின்னாடி போகும்போது அவங்க ஃபோட்டோவுக்கு சில பேர்லாம் போஸ்ட் கொடுக்குறாங்க, சில பேர் அவமானப்படுத்தியோட வர்றாங்க. அதை அப்போ கூட கூட்டம் குறையல.
இதெல்லாம் நம்ம எல்லாருமே திங்க் பண்ணணும். இதில் மெயினாக நிறைய பெற்றோர்கள் திங்க் பண்ணணும். இது என்ன நம்ம, அதாவது சில பெற்றோர்கள்லாம் முத நாளே கூட்ட நெரிசலில் போய் படம் பார்க்கணும், நடிகை நடிகை வந்தால் உடனே ஃபோட்டோ எடுத்து அது போஸ்ட் போட்டு ஸ்டேட்டஸ் வைக்கணும், அது வைக்கணும், லைக் பண்ணணும், லைக் வாங்கணும்னு நினச்சி நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. முதல்ல பெற்றவங்க திருந்தணும், அப்போ தான் அந்த பிள்ளைங்க திருந்தும். பெற்றவங்களும் இப்போ நிறையா திருந்துறது இல்லை. அது பாட்டுக்கும் இதெல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட் நினைக்கிறாங்க. இது என்டர்டெயின்மெண்ட்டே கிடையாது. இது எப்போ உங்களுக்கு அந்த அதனுடைய நாலேஜ் வரும்னா, அந்த குழந்தை வந்து உங்களுடைய குழந்தைங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் தப்பு செய்யும் போது தான் நமக்கு தோணும், ஆகா நம்ம பண்ண தப்பு, நம்ம குழந்தை இப்படி தப்பு செய்யுது அப்படிங்கிற ஒரு நினப்பு வரும். அது வரை எல்லாருமே வந்து இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுறவங்க எல்லாருமே பூமரு கிரீன்ச்சின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டே தான் இருக்க போகிறீங்க. அதான் நடக்க போகுது. இப்போ நான் சொன்னதை யாரும் கேட்க போகிறாங்க? அதெல்லாம் கிடையாது. நான் வந்து என்னுடைய நல்ல விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனால் யாரும் நம்மளெல்லாம் போடா வெண்ண அப்படின்னு கெட்ட வார்த்தையோட திட்டினாலும் திட்டுவாங்க, திட்டிட்டு போகிறாங்க. ஆனால் சினிமாவுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.